இரவு நேரத்துல அலுவலகத்தை சுத்தப்படுத்துகிற பணியை நீண்ட வருடங்களாக செய்து கொண்டு வந்த ஒரு மனுஷன். ஒரு நாள்ல நடந்த சம்பவம், அந்த அலுவலகத்தினுடைய தலைமை அதிகாரியினுடைய அறையில் இருந்த விலையுயர்ந்த ஒரு கடிகாரம் தொலைந்து போய்விட்டது. உடனே எல்லாரும் இரவு நேரத்துல பணிபுரிந்தவர்களை அழைத்தார்கள். இந்த மனிதன் மேல அவர்களுக்கு சந்தேகம். இவனை உடனடியாக விசாரித்தார்கள். ஒரு பதிலும் இவன் சொல்லவில்லை. உடனடியாக பதிலே பேசவில்லை என்றனால இவன் தான் குற்றவாளி என்று தீர்மானித்து அவனை வேலையை விட்டு நீக்கிவிட்டார்கள். இந்த மனிதன் வருத்தத்தோடு அழுகையோடு தலை குனிந்து தன்னுடைய துடைக்கின்ற அந்த உபகரணங்களை எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். பல வருடங்கள் கழிந்தது. இதே சிஇஓ தலைமை அதிகாரி இன்னொரு நிறுவனத்துல மாறுதலாகி போகும் பொழுது இதே மனிதன் அந்த இடத்துல சுத்தம் செய்து கொண்டிருப்பதை பார்த்தார். அவனை அழைத்து சொன்னார், கேட்டார், நாங்கள் பிற்பாடு தெரிந்து கொண்டோம், அதை நீ திருடவில்லை, வேறு ஒருவன் திருடியிருக்கான், ஏன் எங்களிடத்துல சொல்லவில்லை? இவன் சொன்னான், அவன் மனைவி பிள்ளைகள் உண்டு, வேலை போய்விட்டால் என்ன செய்வான், ஏதோ தெரியாமல் செய்து விட்டான், அவனை ஆகவே நான் காட்டி கொடுக்க விரும்பவில்லை என்று சொன்னார். உடனடியாக அந்த மனுஷன் இந்த துப்புரவு செய்து கொண்டிருந்த அந்த மனிதனை அவருடைய கீழே ஆப்ரேஷன்ஸ் மேனேஜராக பொறுப்புள்ள ஒரு பதவியை கொடுத்தார். உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களையும் உயர்வுகளையும் பெற்றுக்கொண்டே தீர்வார்கள். God bless you.